Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சுண்டைக்காய் pulikuzhambu தான் செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஊற வச்சுருக்கேன், உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன் புளி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். குழம்பு ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா நிறையா ஊற்றிக்கோங்க, அப்போ தான் pulikuzhambu நல்லாயிருக்கும். அதில் சின்ன பீஸ் பெருங்காயமும் 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயமும் போட்டு தாளிச்சிக்கிறேன். இது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் வடகம் சேர்த்துக்கிறேன். வடகம் சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலையில் சேர்த்துக்கிறேன். இதையெல்லாம் தாளித்ததுக்கப்புறம் 1 கப் சின்ன வெங்காயம், 1/2 கப் பூண்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு பூண்டு நிறையா போட்டு சாப்பிட்டா பிடிக்கும்னா ரெண்டும் ஈக்குவல் குவான்டிட்டியில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க பூண்டையும் வெங்காயத்தையும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்னதாக இருந்தனால 2 சேர்த்துருக்கேன். பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சுண்டைக்காயை சேர்த்துக்கிறேன். சுண்டைக்காயை இடிச்சிட்டு ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காய் சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறம் அதில் ஊற வச்சுருந்த புளி தண்ணியை கரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அதில் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு ஆல்ரெடி நம்ம சேர்த்துட்டோம், அதனால நான் சேர்க்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு நல்லா சுண்டுற வரைக்கும் கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா ஏடை படைஞ்சதும் மேலே வந்து நல்லெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த pulikuzhambu 1 week வரைக்கும் பன் சட்டியிலே வச்சு சூடு பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.